நாம் ஏற்றுக்கொண்டாலும் சரி, ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் சரி, நம்பினாலும் சரி, நம்பலினாலும் சரி, கடந்த 5-6 வருஷமா தமிழ்நாட்டில் பாஜகவை மையப்படுத்தி தான் இங்கே அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. முக்கியமாக பாஜக வேண்டுமா வேண்டாமா, பாஜகவை எதிர்ப்பது யார், எதிர்ப்பது இல்லை, இந்த ஒரு கேள்வியை மையப்புள்ளியாக வைத்து தான் கடந்த தேர்தல்களில் ரிசல்ட் பதிவாக இருக்கு. 2026லயும் அதுதான் நடக்க போகுது. பட் இந்த முறை பாஜக வேடிக்கை பார்க்குற கட்சி கிடையாது, அடிச்சு இறங்க கட்சியாக இருக்க போகுதுன்றத நான் சொல்லலை, அமித்ஷா அவர்கள் உறுதியாக சொல்லியிருக்காரு. Daily darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்முடைய அரசியல் களம். கடந்த சில நாட்களாகவே பலவிதமான டிபேட் நடந்திருக்குங்க. நம்ம சேனல்லே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து லைவாக போட்டிருக்கோம். நிறைய சீஃப் கெஸ்ட் அட்டன் பண்ணியிருக்காங்க. நேரோடைய கேள்விகளையும் வந்து நம்ம பார்த்துருக்கோம். முக்கியமாக எல்லாரும் கேட்குற ஒரு கேள்வி என்னன்னா, பாஜகவில் annamalai எப்போ முக்கியமான பொறுப்புக்கு வர போறாரு, annamalai எப்போ அவருடைய ஆட்டத்தை அடிச்சு ஆட ஆரம்பிக்க போறாருன்ட்டு. நம்ம எஸ்ஆர் சேகர் சார் அவர்கள் கூட, பாஜகவின் மாநில பொருளாளராக இருக்கக்கூடிய எஸ்ஆர் சேகர் சார் அவர்கள் கூட அதற்கான சூட்சுமத்தை சொல்லியிருக்காரு. ஜனவரிக்கு அப்புறம் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி ஜனவரிக்கு அப்புறம் பயங்கரமான ஆட்டங்கள் பாஜக தரப்பிலிருந்து ஆடப்பட போகின்றன. annamalai அவர்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பு வரப்போவதும் உறுதி, annamalai இறங்கி அடிக்க போறதும் உறுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான ஒரு டீசராகத்தான் இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூல கூட annamalai அவர்களுடைய பிரஸ் மீட்டை நம்ம வந்து பார்த்துருக்கலாம். சரி, இதெல்லாம் ஒரு டீசரா ஒரு ட்ரெய்லரா நம்ம பார்த்துட்டோம். உண்மையான மெயின் மேட்ச் எப்போ ஆரம்பிக்கும் போது அப்படின்னும் போது அதற்கான சமிஞ்சைகளை அமித்ஷா அவர்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். பாரத நாட்டின் சாணக்கியர், மாடர்ன் டே சாணக்கியர் அப்படின்ற ஒரு அடைமொழி அமித்ஷா அவர்களுக்கு உண்டு. காரணம், எல்லா மாநிலத்திலையும் பாஜகவின் காவி கொடியை பறக்க விட்டதற்கு அந்த பெருமைக்கு சொந்தக்காரர் அமித்ஷா அவர்கள். அமித்ஷா அவங்க வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டாங்கன்னா அந்த ஸ்டேட் நிச்சயமாக பாஜக பக்கம் வந்துடும் அப்படின்றது தான் இப்போ இருக்கக்கூடிய பேச்சு. குறிப்பாக சமீபத்தில் நடந்த எலெக்ஷன்ஸ் எல்லாமே எடுத்துக்கலாம். 2024 ஒரு சர்க்கிள் modi அவர்களுக்கு வந்துருச்சு. 400 சீட்டு வரும்னு நினைச்சாங்க, ஆனால் 300 கூட வரல, பெரும்பான்மையே வரல, 260 வரும் நிற்க வேண்டியதாயிடுச்சு. இவ்வளோ பெரிய சர்க்கிள் சந்திச்சிட்டாங்க modi அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும், ஏன் ஒட்டுமொத்த பாஜகவுக்குமே இனிமேல் நெகட்டிவ் குரோத் தான். அப்படியே மெல்ல மெல்ல எப்படி காங்கிரஸ் வந்து கழுதை தேஞ்சு கட்டணமான கதையா இருந்துச்சோ, எதிர்கட்சி அந்தஸ்து கூட வாங்க முடியாம 50 சீட்ல வந்து சுருங்குச்சோ, அந்த மாதிரி இனிமேல் பாஜக தள்ளாட ஆரம்பிச்சிடும், குறைஞ்சிருவாங்க அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனா அங்கிருந்து தான் உண்மையிலேயே பாஜகவோட அசுர வேக வளர்ச்சி ஆரம்பிச்சதுன்னு சொல்லலாம். எல்லாரும் 2019 பாஜகவோட பீக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா 2024 ஒரு சறுக்கல் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் பாஜக பீக்ல போயிருக்கு. வரிசையான எலெக்ஷன்ஸ், ஹரியானா தோத்தே தோத்துருவாங்க அப்படின்னு எல்லாருமே ரைட் ஆஃப் பண்ணிட்டாங்க, மிகப்பெரிய வெற்றி. மகாராஷ்டிரா டஃபா இருக்கும்னு நினைச்சாங்க, அதிரி புதிரி வெற்றி. பீகார் ரொம்ப ரொம்ப நெக் டு நெக்கா போகுது, பாஜக தோற்றே தோற்றுவிடும் அப்படின்னு கூட நினைச்சாங்க. ஆனால் அங்க வந்து வரலாறு காணாத வெற்றி, இவ்வளவு வருஷம் ஆன்டி இன்கம்பன்சியை தாண்டி வரலாறு காணாத வெற்றியை வந்து பதிவு செஞ்சிருக்காங்கன்னா அதற்கு முழு முக்கிய காரணம் அமித்ஷா அவர்களோட ஸ்ட்ராட்டஜி, கூட்டணி கணக்குகள், முக்கியமாக சோசியல் இன்ஜினியரிங். இது எல்லாத்துலேயும் ஒவ்வொரு செக்லிஸ்டா ஒவ்வொரு பாக்ஸா டிக் அடிச்சு டிக் அடிச்சு கடைசியில மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றியை பாஜகவுக்கு கொடுப்பதில் அமித்ஷாவுக்கு நிகர் அமித்ஷா மட்டும்தான். இப்ப என்ன இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, பாஜக அந்த திருப்பரங்குன்றம் விஷயத்தை கையில் எடுத்ததிலிருந்தே தமிழ்நாட்டில் பாஜக அதே டெம்ப்ளேட்டான அரசியல் கையில் எடுக்க போதும் அப்படின்ற சந்தேகம் எல்லாருக்கும் இருந்தது. ஆனால் annamalai அவர்கள் கிட்டத்தட்ட அதை ஊர்ஜிதப்படுத்துற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. திருப்பரங்குன்றம் இஷ்யூவை நாங்கள் ஹோம் மினிஸ்டர் கிட்ட, அதாவது அமித்ஷா அவர்கள் கிட்ட பிரீஃப் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னாரு. இப்பயே நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு, ஆஹா இப்போ பிரீஃப் பண்ணியிருக்காரு, அதுவும் ஹோம் மினிஸ்டர் கிட்ட சொல்லியிருக்காரு அப்படின்னா இங்க ஆட்சி கலைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றது வந்து நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் பாஜகவின் வரலாற்றில் இதுவரை எந்த மாநிலங்களும், முக்கியமாக modi அவர்கள் பதவியேற்றதுக்கு அப்புறம் ஆட்சி கலைப்பு அப்படின்றது இந்த உள்நாட்டு உள் மாநில குழப்பங்களால் இது வரைக்கும் நடந்ததில்லை அப்படின்றதா வரலாறு. காஷ்மீர்ல ஒரு தடவை அந்த ஆட்சி கலைப்பு நடந்தது. காரணம் அங்கே யாருக்கும் தனி மெஜாரிட்டி கிடைக்கவில்லை அப்படின்றதால ஆட்சி கலைப்பு நடந்தது. அதை தவிர்த்து இந்த கலவரங்கள் நடக்குது, சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்றது காரணமாக பாஜக இதுவரை narendra modi அவர்கள் தலைமையில் வந்து ஆட்சி கலைக்கவில்லை. ஸோ தமிழ்நாட்டில் அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. ஆனால் இன்னைக்கு அமித்ஷா வந்து மேடையில் பேசியிருக்காரு, குஜராத்தில் நடந்த அந்த ஃபங்க்ஷனில் பேசியிருக்காரு. தமிழ்நாட்டை மட்டும் கிடையாது, தமிழ்நாடு, மேற்கு வங்காளம், பாண்டிச்சேரி, அசாம், கேரளா 5 மாநில ஸ்டேட் எலெக்ஷன் நடக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும். இதுல முக்கியமாக தமிழ்நாடும் வங்காளமும் எந்த ரிசல்ட்டை கொடுக்க போகுது அப்படின்றத தேசமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. ஏன்னா இந்தி கூட்டணியில இந்த 2 மாநில கட்சிகள் தான் மிக மிக பலம் வாய்ந்த முக்கியமான கட்சிகளாக இருக்கு. அந்த 2 மாநில கட்சிகளுக்கும் சவால் விடுற மாதிரி அமித்ஷா அவர்கள் பேசியிருக்காங்க. மம்தா தீதியும் stalin அவர்களும் மிக மிக எச்சரிக்கையாக இருங்க, நாங்க வரோம், 2026 தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி அமைய போறது உறுதி, நீங்க 2 பேரும் கேர்ஃபுல்லா இருங்க அப்படின்ட்டு நேருக்கு நேரான நேரடி சவாலை விட்டிருக்கிறாரு அமித்ஷா அவர்கள். அவர் இதையும் மென்ஷன் பண்ணியிருக்காரு, நாங்க எப்படி ஹரியானா ஜெயிச்சுமோ, எப்படி மகாராஷ்டிரா ஜெயிச்சுமோ, எப்படி பீகார் அடிச்சு தூக்கணுமோ அதே மாதிரி தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டையும் மேற்கு வங்கத்தையும் கைப்பற்றும் அப்படின்ற சூளுரையை வந்து அவர் சொல்லியிருக்காரு. இது சாதாரணமாக நம்மளால் கடந்து போக முடியாது. ஏன்னா எல்லா இடத்துலையுமே பிஹைண்ட் the screen தான் ஒர்க் பண்ணக்கூடியவர் அமித்ஷா அவர்கள். ஒரு ஸ்ட்ராட்டஜி போடுவார், வேலையை வாங்குவார், எல்லாருக்கும் கட்டளையை பிறப்பிப்பார், ஸ்குவீஸ் பண்ணுவார் ஒவ்வொரு பாஜக தொண்டனையும். அந்த ரிசல்ட் அப்படின்றது மட்டும்தான் அவருடைய உழைப்புக்கு பலனாக வந்து தெரியும். ஆனால் இம்முறை வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டா லீடர்ஸை, அந்த கட்சி தலைவர்களை பின் பாயிண்ட் பண்ணி சொல்லியிருக்காரு. எப்படி நார்த் இந்தியாவில் வந்து ஒரு அதிரடி அரசியல் பண்ணுவாரோ அதே மாதிரியான அதிரடி அரசியலை தென்னிந்தியாவுக்கும் கிழக்கு இந்தியாவுக்கும் வந்து ஆரம்பிச்சிருக்காருன்னு சொல்லணும். மேற்கு வங்காளத்தில் டைரக்டா தீதி அவர்களும் தமிழ்நாட்டில் stalin அவர்களும் கேர்ஃபுல்லாக இருங்க, நெக்ஸ்ட் உங்களுக்கு தான் நாங்கள் வரப்போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அமித்ஷா அவர்கள் அவருடைய அடுத்த கட்ட அசைன்மெண்ட் வந்து ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். காரணம், பாஜக என்பது one election at a time 365 டேஸும் election அப்படின்னு நடக்கக்கூடியது. ஸோ அடுத்ததாக வரக்கூடிய எலெக்ஷனுக்கு, இதுக்கு முன்னாடி எலெக்ஷன்லேயே வந்து அவங்க டிசைட் பண்ண ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. திமுகவும் சளைத்ததில்லை. திமுகவும் அடுத்து வரக்கூடிய எலெக்ஷனை நினச்சி தான் ஒவ்வொரு காய்நகரத்திலையும் வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. தேசிய லெவலில் பாஜக என்னென்னலாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுதோ அதை மாநில லெவலில் பண்ணி தன்னை ஒரு வளர்ச்சி நாயகனாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு வந்து stalin அவர்கள் கடுமையாக முயற்சித்திருக்கிறார். ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா பாஜக வந்து அந்த பாஜகவோட கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து பீகார்ல அந்த 10,000 ரூபாய் ஸ்கீம் அப்படின்றத எலெக்ஷன் டைம்லையும் தொடர்ந்து நடத்தி அது ஒரு ஆன்கோயிங் ஸ்கீம், அதை நிறுத்த வேணாம் அப்படின்ற மாதிரி பலவிதமான சர்ச்சைகள் வந்து நடந்தது. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு வந்து பார்க்குறோம். காரணம், மகளிருக்கு அந்த உரிமை தொகை அப்படின்னு சொல்றது 1000 ரூபாய் 2000 ஆக்கலாம், 3000 ஆக்கலாம், எலெக்ஷன் டைம் தானே அதே 10,000 ஆக்கு அப்படின்னு கூட ஆகலாம். அதற்கான கடன் எப்படி வாங்க போறாங்க, அதற்கான வட்டி எப்படி கட்ட போறாங்க, அதற்கான சோர்ஸ் நிதி ஆதாரம் என்ன அப்படின்றத பத்தி அரசியல் கட்சிகள் கவலைப்படுவதாக தெரியவில்லை. ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதால் திமுக அந்த ஆயுதத்தை கையில் எடுக்கலாம். எல்லாருக்கும் இலவச பேருந்து, மகளிருக்கு வந்து இப்போ இலவச பேருந்து கொடுக்குற மாதிரி அனைவருக்கும் இலவச பேருந்து அப்படின்ற ஒரு திட்டத்தையும் அவங்க வந்து கொடுக்கலாம் எலெக்ஷனுக்காக மட்டுமே. குறிப்பாக இப்போ பொங்கலுக்கு சிறப்பு பரிசு என்ன அறிவிக்க போறாங்க அப்படின்றதும் நம்ம பார்க்கணும். ஏன்னா இப்போதான் மழை அந்த பிரச்சனை வந்து சென்னை மக்களை வாட்டி வதச்சிருக்குது. அதுலேருந்து டைவர்ட் பண்றதுக்கு திருப்பரங்குன்றம் இஷ்யூ வந்து கையில் எடுத்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் அந்த இஷ்யூ வந்து டைவர்ட் பண்ணிட்டாங்க. அதே போல இப்போ பொங்கல் வரப்போகுது. இதுக்கு முன்னாடி stalin அவர்கள் பேசிய பல்வேறு விதமான வீடியோக்கள், 5000 கொடுங்க, 4000 கொடுங்க அப்படின்ற பல வீடியோக்களை வந்து நம்ம சமூக வலைத்தளங்களில் பார்க்குறோம். மீண்டும் எதிர்கட்சியினர் அதை கிளற ஆரம்பிப்பார்கள். குறிப்பாக stalin அவர்கள் இந்த பொங்கல் சிறப்பு பரிசாக என்னென்ன கொடுக்க போறார் அப்படின்னு ஆர்வமாக தேடிக்கொண்டிருக்கும் அதே நேரத்தில் முக்கியமாக பெண்கள் ஓட்டெல்லாம் கன்சால்டேட்டடாக வாங்கணும். vijay பக்கம் போகக்கூடிய அந்த பெண்கள் ஓட்டு, இளம் பெண்கள் ஓட்டு, ரசிகர்கள் ஓட்டு, அதெல்லாம் கன்சால்டேட்டாக பண்ற அளவுக்கு என்ன மாதிரியான ஒரு கேஷ் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் ஸ்கீம் வந்து பண்ணலாம் அப்படின்றத திமுக இந்நேரமே கணக்கில் வைத்துக்கொண்டு அதற்கு எவ்வளவு செலவாகும் அப்படின்றதையும் அவங்க வச்சுட்டு இருப்பாங்க. பல்வேறு விதமான பேரில் நமக்கு நாமே ஆகட்டும், ஒன்றிணைவோம் வா அப்படின்னு ஆகட்டும், உங்களுடன் stalin ஆகட்டும், விதவிதமான பெயர்களில் பாஜக எதிர்ப்பு என்ற ஒற்றை புள்ளியில் தமிழக மக்களை மீண்டும் மீண்டும் இணைத்துக் கொண்டிருந்தார் stalin அவர்கள். ஆனால் இம்முறை பாஜகவின் தேசிய தலைமையில் நேரடி பார்வை தமிழகம் மீது பட்டிருக்கிறது. கேரளா அவங்க ஃபோக்கஸ் பண்றாங்களோ இல்லையோ தெரியாது, புதுச்சேரியை ஃபோக்கஸ் பண்றாங்களோன்னு தெரியாது, இல்லை எப்பவுமே எப்படியும் வெற்றி தான் பெற போறோம் அப்படின்னு நினைச்சு அசாமை வந்து அசால்ட்டாக எடுப்பாங்களோன்னு தெரியாது. ஆனால் தமிழகமும் மேற்கு வங்கமும் ப்ரையாரிட்டியாக பாஜகவிடம் இருக்கிறது அப்படின்றது அமித்ஷா அவர்களுடைய இன்றைய பேச்சிலிருந்து தெரிகிறது. பட் உங்களை பொறுத்த வரைக்கும் நேயர்களாகிய நீங்கள், மக்களாகிய தமிழக மக்கள் தான் அந்த ஃபைனல் லகான் வந்து அவங்க கையில் வச்சிருக்காங்க. அவங்க என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படின்றத உங்களை போலவே நாமளும் வந்து பார்த்துருக்கோம். இந்நிலையில் டெய்லி தர்பாரில் வந்து நம்ம ஸ்லோவாக ஒவ்வொரு தொகுதி வாரியாக, மாவட்டம் வாரியாக, மண்டலம் வாரியாக விதவிதமான அனாலிசிஸ் பண்ணலாம் அப்படின்றதும் நம்மளுடைய பிளானாக இருக்கிறது. அதற்கான சர்வேவை நம்ம நடத்தி கொண்டு தான் இருக்கிறோம். நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல விதங்களில் நம்ம வந்து ஒரு கருத்து கணிப்பு மாதிரி பண்ணியிருக்கோம். அந்த அனாலிசிஸும் விரைவில் நாங்கள் வந்து வெளியிட இருக்கிறோம். இன்னைக்கு டேட்ல எலெக்ஷன் நடந்தால் வெற்றி பெறுவது யாருக்கு சாத்தியம் அப்படின்ற மாதிரி பண்ணலாம்னு இருக்கிறோம். பல லைவ் டிபேட்ஸ் வந்து நடக்கும் போது நேயர்கள் உங்களுடைய கேள்விகளையும் வந்து கேட்கலாம். இந்த வீடியோவில் உங்களுடைய கமெண்ட் என்ன அப்படின்றத மென்ஷன் பண்ணுங்க. மறக்காம ஒவ்வொரு நாள் நடக்க போகிற லைவ் டிபேட் ஷோலையும் வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ அல்லது இன்னொரு லைவில் சந்திப்போம். நன்றி.